அஷ்டாவக்ர கீதை ஒன்பதாவது அத்தியாயம் அடுத்த பாடல். மகனே, ஏதோ ஒரு புண்ணியவான் உலகியலை உணர்ந்து வாழ்க்கை வேட்கையும் போக விருப்பும் அறிதல் விருப்பும் அடங்கப் பெறுகிறான். மகனே, ஏதோ ஒரு புண்ணியவான் உலகியலை உணர்ந்து வாழ்க்கை வேட்கையும் போக விருப்பும் அறிதல் விருப்பும் அடங்கப் பெறுகிறான். இஃதனைத்தும் நிலையற்றவை, தாபத்ரயங்களால் மாசுற்றவை, சாரமற்றவை, இகழ்ந்து ஒதுக்கத்தக்கவை என்று நிச்சயித்தவன் அமைதி கொள்கிறான். இஃதனைத்தும் நிலையற்றவை, தாபத்ரயங்களால் மாசுற்றவை, சாரமற்றவை, இகழ்ந்து ஒதுக்கத்தக்கவை என்று நிச்சயித்தவன் அமைதி கொள்கிறான். குருவான அஷ்டாவக்ரர் சிஷ்யனான ஜனக மகாராஜாவிற்கு உபதேசம் செய்கிறார். மகனே, ஏதோ ஒரு புண்ணியவான் உலகியலை உணர்ந்து வாழ்க்கை வேட்கையும் போக விருப்பும் அறிதல் விருப்பும் அடங்கப் பெறுகிறான். கோடிக்கணக்கான மனிதர்களில் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் மட்டும் உலகியலை உணர்ந்து உண்மையை உணர்ந்து எது பொய் எது உண்மை, எதில் உண்மையான சாரம் இருக்கிறது, எது வெறும் கற்பனை பாவனை, தன்னுடைய உண்மையான இயல்புத்தன்மை என்ன, உண்மையான நிறைவு ஆனந்தம் எங்கே கிடைக்கும், இதையெல்லாம் விசாரம் செய்து பார்த்து உலகியலை உணர்ந்து இருக்கிறத இருக்கிறபடிக்கு பார்த்து எல்லா விதமான ஆசைகளையும் அடங்கப் பெறுகிறான். இனிமேல் இந்த பொய்யான கற்பனையான பாவனையினால் விளைந்த அஞ்ஞானத்தினால் விளைந்த இந்த சம்சார உலகத்தில் அறியறதுக்கோ ஆகிறதுக்கோ அனுபவிக்கிறதுக்கோ எனக்கு எதுவுமே இல்லை, எதன் மீதும் எனக்கு ஆசை இல்லை. உண்மையை உணர்ந்து இனிமேல் இந்த உலகத்தில் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது, நான் எதுவாகவும் ஆக விரும்பவில்லை, அதுவாக இதுவாக நான் இனிமேல் ஏதாவது ஆகணுங்கிற ஆசை போயிருச்சு, எதையாவது தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தில் என்ன நடக்குது என்ன இருக்குது அப்படிங்கிற இந்த அறிவு விருப்பம் போயிருச்சு, ஆகிறதுக்கான விருப்பமும் போயிடுச்சு. எதையாவது அனுபவிக்கணும் இந்த உலகத்திலேயோ வேற உலகத்திலேயோ ஏதாவது அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசையும் மொத்தமாக அடங்கி அமைதி உறுகிறான். இப்போ இந்த புண்ணியவான் யார் அப்படின்னா, ஆத்ம நிஷ்டையில் இருக்கிறவங்க, ஞான நிஷ்டையில் இருக்கக்கூடிய ஞானிகள். ஆத்மா நான், இங்கே இருக்கிறதெல்லாம் பிரம்மம் அப்படிங்கிற நிலையில் நிலை பெற்று இருக்கக்கூடிய ஞானிகள். அவங்களுக்குள்ள எல்லா ஆசைகளுமே அடங்கி ஒடுங்கி இருக்கிறது. அவர்கள் எதையுமே வில் பவர்னால வலுக்கட்டாயமாக ஆசைகளை அடக்கி கொண்டு அவர்கள் இருப்பதில்லை. உண்மையை உணர்ந்ததனால இயல்பாகவே ஆசைகள் அடங்கப்பெற்று, அறிவதற்கான ஆசை, ஆகிறதுக்கான ஆசை, அனுபவிக்கிறதுக்கான ஆசை, எல்லா விதமான ஆசைகளும் நேச்சுரலாக இயல்பாகவே அடங்கப்பெறுகிறது. ஆன்மாவை ஆன்மாவில் நிலைத்து இருப்பவர்களுக்கு எல்லா விதமான ஆசைகளும் இந்த உலகத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா உலகத்திலையும் எந்த ஆசையும் அவருக்கு கிடையாது. இப்போ மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் என்ன வந்தாலும் அது மேலேயும் அவருக்கு ஆசை இருக்க முடியாது. இது எப்படி நடக்குது? ஞானத்தை அடையிறதுனால எப்படி எல்லா விதமான ஆசைகளும் ஒரே நேரத்தில் அடங்கப்படுகிறது அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் கான்டம்ப்ளேட் பண்ணி பார்க்கணும். ஒரு விஷயத்து மேலே ஆசையோ பற்றோ அடிக்ஷனோ எப்போ வருது? ஒரு அனுபவத்து மேலேயோ ஒரு விஷயத்து மேலேயோ ஒரு பொருள் மேலேயோ ஆசை அடிக்ஷன் எப்போ வரும் அப்படின்னா, அந்த பொருளை அனுபவித்த போது எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட், எலிவேட்டட் ஃபீலிங், ஆனந்தம் இருக்கிற ஏற்கனவே இருந்த நிலையை விட ஒரு ஆனந்தமான ஒரு நிலைக்கு அந்த அனுபவமோ அந்த மனிதரோ அந்த பொருளோ என்னை கொண்டு போச்சு. இருந்த இடத்திலிருந்து கொஞ்சம் மேலான ஆனந்துக்கு ஆனந்தத்தை எனக்கு கொடுத்தது அப்படின்னா அதன் மேலே எனக்கு இயல்பாகவே ஆசையும் அடிக்ஷனும் வரும். இப்போ நம்மளுடைய ஆனந்தத்தினுடைய ஸ்கேல் ஜீரோ டு ஹண்ட்ரட் அப்படின்னு நாம் வச்சுக்கிட்டோம். இருக்கிறதுலையே லோயஸ்ட்டு ஆனந்த நிலை ஜீரோ, ஹையஸ்ட்டு ஹண்ட்ரட். இந்த ஒரு ஸ்கேலில் ஒவ்வொரு மனிதரும் அவருடைய ஆவரேஜ் தினசரி வாழ்க்கையில் ஆவரேஜான ஒரு பேஸ் லைன் ஆனந்த நிலையில் அவர் இருப்பார். ஒருத்தர் பத்தில் இருப்பார், ஒருத்தர் இருபதில் இருப்பார். அவருடைய ஆவரேஜே தினசரி ஆவரேஜே அந்த இருபது முப்பது அப்படிங்கிற ஒரு நிலையில் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் ஏதாவது ஒரு அனுபவத்தை அனுபவிக்கிறார். ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்றாரு, ஐஸ்கிரீம் சாப்பிட்றாரு, படத்துக்கு போகிறார், மதுவை அருந்துகிறார், எங்கேயோ ஒருத்தர் அவங்களுக்கு புகழ்ந்து பேசுகிறாங்க, ஏதோ ஒரு காரு வாங்கினார், வீடு வாங்கினார், அவருக்கு ஏதோ கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பலவிதமான அனுபவங்களையும் பொருட்களையும் அவர் அனுபவிக்கிறார். இப்படி அனுபவிக்கும்போது அவருடைய ஆவரேஜ் இயல்பான இந்த ஹாப்பினஸ் ஸ்கேலில் இருந்து கொஞ்சம் அதிகமாக இப்போ ஒருத்தர் இருபதில் இருக்கார் அப்படின்னா ஒரு சினிமாவுக்கு போகும்போது அவருடைய ஆனந்தம் முப்பதுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவருடைய மனம் என்ன ரெக்கார்டு பண்ணும்? இது எக்ஸைட்டிங்கான அனுபவம், எலிவேட்டிங் அனுபவம். இந்த சினிமா பார்த்ததுனால உங்களுக்கு ஆனந்தம் அதிகமாகியது, இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால உங்களுடைய ஆனந்தத்தினுடைய ஸ்கேல் அதிகமாயிருச்சு, இருபதுலேருந்து நாற்பதுக்கு வந்துச்சு. அப்போ அந்த மனம் இதை ரெக்கார்டு பண்ணிக்கும். இந்த அனுபவம், இந்த எலிவேட்டட் அனுபவம். மது அருந்ததுனால அரை மணி நேரத்தில் நீங்கள் துக்கமான ஒரு நிலையிலிருந்து ஆனந்த நிலைக்கு அரை மணி நேரத்தில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு இந்த மனமானது ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கும். இது ஒரு எக்ஸைட்டிங்கான அனுபவம். அதனால் அதை திரும்ப திரும்ப அது ஆசைப்படும். எதெல்லாம் நம்மளுடைய ஆனந்தத்தினுடைய ஆவரேஜை அதிகப்படுத்துதோ அதெல்லாம் அதன் மேலே நமக்கு அடிக்ஷன் வரும். எது எது எல்லாம் நம்மளுடைய ஆனந்தத்தின் அளவை குறைக்கிறதோ அது மேலே நமக்கு வெறுப்பு வரும். நம்ம மனம் அதை வெறுக்கும். அது ஒரு நெகட்டிவான அனுபவம் அப்படின்னு அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கும், அதனை வெறுக்க ஆரம்பிக்கும். இப்போ நாம் ஒரு இடத்துல உட்காந்துட்ருக்கோம், ஒரு தேர்ட்டி ஆவரேஜ் ஆனந்த நிலையில் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா திடீர்னு ஒருத்தர் வராரு, நம்மளை பற்றி ஏதோ நெகட்டிவாக பேசுகிறாரு, நெகட்டிவான விஷயங்களை பேசுகிறாரு, அவமானப்படுத்துகிறார் அப்படின்னா நம்மளுடைய ஆனந்தம் முப்பதுலேருந்து பத்துக்கு வந்துடும், குறைந்து விடும். உடனே மனமானது இது வெறுக்கத்தக்க ஒரு அனுபவம், நெகட்டிவான அனுபவம், இனிமேல் இவரை நாம் அவாய்டு பண்ணணும் அப்படின்னு எந்தெந்த அனுபவங்கள், நபர்கள், விஷயங்கள் நம்மளுடைய ஆனந்தத்தை, ஆவரேஜ் ஆனந்தத்தை குறைக்குதோ அது மேலே வெறுப்பு வரும். எதெல்லாம் நம்மளை எலிவேட் பண்ணுதோ அது மேலே விருப்பு வரும். இது இயல்பு, இது மனதினுடைய இயல்பு. மனம் ஒரு விஷயத்து மேலே ஆசைப்படுறதும் வெறுக்கிறதும் நம்மளுடைய ஆனந்த ஆவரேஜான அந்த ஆனந்த நிலையை அதிகப்படுத்துதா குறைக்குதா அப்படிங்கிறத வச்சு தான் அமையும். இதுதான் ஒரு பேசிக் மெக்கானிக்ஸு. மனதனுடைய கட்டமைப்பே இப்படித்தான் இருக்கிறது, இதை மாற்றவே முடியாது. மனம் ஒரு விஷயத்தை இது எலிவேட்டடான ஃபீலிங்கை கொடுக்கக்கூடியது, ஆனந்தத்தை எலிவேட் பண்ண போகிறது அப்படின்னு ரெக்கார்டு பண்ணி நமக்குள்ளே வச்சுருந்ததுன்னா அது மேலே எப்பவும் ஆசைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். என்னைக்கு இது நம்மளுடைய ஆனந்தத்தை குறைக்கிறதுன்னு நம்ம மனசில் ஏதாவது ரெக்கார்ட் ஆகியிருந்ததுன்னா அது மேலே எப்பவுமே வெறுப்பு வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை மாற்றவே முடியாது. என்ன கட்டுப்படுத்தினாலும் நம்ம மனசில் இருக்கிறத மாற்ற முடியாது. அதனால தான் ஒரு அடிக்ட், தண்ணி அடிக்கிறவங்க, மது அடிக்கிறவங்க, அடிக்ட் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப வருஷமாக அடிச்சுக்கிட்டு இருக்காரு, லிவர் கெட்டு போச்சு, அவர் அடிக்ஷனை மாற்ற முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க பெண்கள் ஏதோ ஒரு மாத்திரையை கலந்து கொடுப்பாங்க, அவருக்கே தெரியாமல் சாப்பாட்டில் கலந்து கொடுப்பாங்க, அது டேஸ்ட்டே இருக்காது.
அதை சாப்பிட்டா எப்பப்பெல்லாம் அவர் மது அருந்துகிறாரோ அப்போல்லாம் பயங்கரமாக வாந்தி வரும். முப்பது நாற்பது தடவை வாந்தி வர ஆரம்பிச்சிடும். இப்படி நாலஞ்சு தடவை இந்த அனுபவம் துக்கமயமான அனுபவம். பத்து இருபது வருஷமாக அது ஆனந்தமயமான அனுபவமாக இருந்தது. இந்த ரெண்டு மூணு வாரத்தில் மது அருந்துவது துக்கமயமான அனுபவமாக அவருக்கு மாறி போகும். இப்போ மனமானது மது அருந்துவது ஒரு துக்கமயமான அனுபவம் அப்படின்னு ரெக்கார்டு பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ தூரத்திலிருந்து அந்த மதுவை பார்த்தாலே அவருக்கு வந்து வாந்தி வர ஆரம்பிச்சிடும், தூரமாக ஓட ஆரம்பிச்சிருவார். இத்தனை வருஷமாக அவருடைய மனம் இன்பமயமான அனுபவம்னு ரெக்கார்டு பண்ணதுனால அடிக்ஷன் இருந்தது, ஆசை இருந்தது. இன்னைக்கு அதே அனுபவத்தை துக்கமயமான அனுபவம் அப்படின்னு ரெக்கார்டு பண்ணதுனால அவருக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஞானி என்பவர் ஆனந்த ஸ்வரூபமாக ஆத்மாவாகவே நிலை பெற்றிருக்கிறார். பேரானந்தமாக, சச்சிதானந்தமாக, பரமானந்தத்தில் நிலை பெற்றிருக்கிறார். ஆனந்தத்தினுடைய ஸ்வரூபமாகவே அவர் இருக்கிறார். ஆனந்தமே உருவாக, எம்பாடிமெண்ட் ஆஃப் ஆனந்தம். அப்படியே ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆனந்தம். அவருடைய ஆவரேஜான ஆனந்த நிலை ஞான நிஷ்டை ஆத்ம நிஷ்டையில் இருக்கிறவங்க இருபத்தி நாலு மணி நேரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரிம், இதுக்கு மேலே நிறைக்க முடியாது, ஆனந்தத்தை அதிகமே படுத்த முடியாது அப்படிங்கிற ஹையஸ்ட்டு ஆனந்த நிலை, பேரானந்த நிலையில் அவங்க வந்து இருக்கிறாங்க, அனுபவிச்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அனுபவம், எல்லா அனுபவங்களும் இந்த ஜீரோ டு தொண்ணூற்றொம்போது வரைக்கும் தான் அதனுடைய லெவல். உலக அனுபவங்கள்னால வரக்கூடிய ஆனந்தம் அதனுடைய ஸ்கேல் ஜீரோ டு தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னா நூறு அப்படிங்கிறது பேரானந்தம். பேரானந்தத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அதற்கு கீழே எதை அனுபவித்தாலும், இப்போ சினிமா பார்க்குறது ஒரு ஃபார்ட்டி, இந்த ஆனந்தத்தினுடைய ஸ்கேலில் நாற்பதில் இருக்குது அப்படின்னா நூறில் இருக்கக்கூடிய ஒருத்தர், ஏற்கனவே நூறில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நாற்பது கொடுக்கக்கூடிய நாற்பதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அனுபவிச்சா அவருடைய மனம் என்ன ரெக்கார்டு பண்ணும்? நான் ஏற்கனவே நூறில் இருந்தேன், இதை பார்த்து நான் நாற்பதுக்கு வந்துட்டேன், இது துக்கமயமான ஒரு அனுபவம், இதில் எந்த சாரமும் இல்லை, எந்த எக்ஸைட்மெண்ட்டும் கிடையாது, துக்கம். அதுவே இருபதில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நாற்பதில் இருக்கக்கூடிய ஒரு சினிமாவை பார்த்து அவருக்கு எக்ஸைட்டிங்கான அனுபவம். இப்போ ஒரு காலத்தில் அஞ்ஞானியாக இருந்த பொழுது எதெல்லாம் எனக்கு எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்ததோ, இப்போ ஞான நிஷ்டையில் ஆத்ம நிஷ்டையில் இருக்கும்போது அதுவே எனக்கு துக்கமயமாக தெரிகிறது. ஏன் அப்படின்னா என்னுடைய ஆவரேஜான ஆனந்த நிலை அதிகமாயிருச்சு.
இப்போ ஒருத்தர் அடிக்ஷன்லேருந்து வெளியே எடுக்கணும் அப்படின்னா அவர் துக்கமயமாக இருக்கிறாரு. அதனால தான் ஏதோ ஒன்றை இருபதில் இருக்கிறவர் மது நாற்பதில் இருக்குதுன்னா அதை நாடுறதுக்கு காரணம் அவருடைய ஆனந்த நிலையை அதிகப்படுத்துது. இப்போ அவருடைய பேசிக் ஆனந்த நிலையை ஏதாவது ஒரு வகையில் நாம் அதிகப்படுத்தணும். அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு துக்கம் இருக்குது, அது நாம் சரி செய்கிறோம். அப்புறம் ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாடுறாரு, ஒரு ரிலேஷன்ஷிப்பு, நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கிது, எதையோ படிக்கிறாரு, இப்படி ஏதோ வேறு வகையில் அவருடைய பேசிக்கான ஆனந்த நிலையை இருபதுலேருந்து ஒரு அறுபது எழுபதுக்கு நாம் கொண்டு போனோம்னா இதுக்கப்புறம் திருப்பி அவர் மது அருந்துகிறார். நாற்பதில் இருக்கக்கூடிய மதுவை அவர் அருந்தினார்னா இன்னைக்கு அவருக்கு அது துக்கமயமான அனுபவமாக இருக்கும். இருபதில் துக்கத்தில் இருந்தபோது, இந்த ஆனந்த நிலையின் லோயர் ஸ்கேலில் இருந்தபோது மதுவானது எக்ஸைட்டிங்காக இருந்தது. அதுவே ஆவரேஜ் ஆனந்தம் எழுபது ஆன போது மது அருந்தும் பொழுது அது துக்கமயமாக மாறுகிறது. அப்போ அவர் இயல்பாகவே அதை விட்டுருவார். எதெல்லாம் நம்மளுடைய மனம் துக்கமயமானதுன்னு ரெக்கார்டு பண்ணுதோ அதை நாம் நேச்சுரலாகவே விட்டுருவோம். அதை நாம் அடக்க தேவையில்லை. யார் யார் நம்மளை அவமானப்படுத்தினாங்களோ துக்கத்தை கொடுத்தாங்களோ அவங்கள நாம் பார்க்க போகவே மாட்டோம். யாரை பார்க்க போவோம், யாரை நாடுவோம், யாரை பார்த்தால் அவங்ககிட்ட இருந்தால் நம்மளுடைய ஆனந்த நிலை அதிகமாகுதோ அந்த இடங்களுக்கு, அந்த நபர்களுக்கு, அந்த அனுபவங்களை தான் நம்ம மனம் தேடிக்கொண்டே இருக்கும். அப்போ ஞானியானவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரிம் ஆனந்தத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அதற்கு கீழே இருக்கக்கூடிய எந்த அனுபவங்களையும் விரும்பாமல் இருப்பது இயல்பு. ஏன்னா இப்போ அவர் எதை அனுபவித்தாலும் அது நஷ்டம். உலக மக்களுக்கு எக்ஸைட்டிங்கான ஒரு அனுபவம், லாபகரமான அனுபவம், அதனால் அதை அவங்க நாடி போவாங்க. ஆனால் ஞானிக்கு இந்த உலகம் இல்லாமல் எந்த உலகமாக இருந்தாலும் இனி ஃப்யூச்சரில் எது வந்தாலும் எதை அனுபவித்தாலும் அது அவருக்கு நஷ்டமே. ஏன்னா அது எல்லாமே அவர் ஏற்கனவே இருக்கிற ஆனந்த நிலையை விட கீழானது. அப்படிங்கிறதுனால அவருடைய மனம் இயல்பாகவே எது மேலேயும் விருப்பு இல்லாமல் இருக்கும். ஆனந்தத்தின் உச்சத்தில் இருக்கிறதுனால இனிமேல் இந்த உலகப் பொருட்கள் மேலே அவருக்கு விருப்பு கிடையாது. இது இயல்பான ஆத்ம நிஷ்டையில் இருக்கிறவங்க உலக அனுபவங்களை விரும்பாமல் இருக்கிறது நேச்சுரலான ஒரு ஃபாலோ த்ரூ இயல்பு. எப்படி ஒரு குழந்தை ஒரு சின்ன பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்குது, அது மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னா அதை விட ஒரு அழகான பெரிய பொம்மையை கொண்டு வந்து கொடுத்துட்டா சின்ன பொம்மையை ஆட்டோமேட்டிக்காகவே இது தூக்கி போட்டுரும். இது இயல்பு. அதற்கு பிடிச்ச ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பொம்மையை கொடுத்த உடனேயும் சின்ன பொம்மையை தூக்கி போடுறது இயல்பு.
அதை நாம் பிடுங்க தேவையில்லை, கண்ட்ரோல் பண்ண தேவையில்லை, மிரட்ட தேவையில்லை, தானாகவே தூக்கி எறிந்துவிடும். அந்த மாதிரி ஆனந்தத்தின் உச்சத்தை அடைந்த ஞானியானவர் பிரபஞ்சத்தையே எதுக்கு தூக்கி போடுறார்? இனிமேல் இதில் நான் அனுபவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கரும்பை பிழிந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய சக்கை மாதிரி இந்த பிரபஞ்சம் அப்படின்னு நேச்சுரலாகவே அவர் தூக்கி போட்டுருவார். அவர் எந்த புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணலை, மனசை கண்ட்ரோல் பண்ணலை. அவருக்கு பேரானந்தம் கிடைத்ததுனால, பேரின்பம் கிடைத்ததுனால இந்த சிற்றின்பத்தை இயல்பாகவே தூக்கி போடுகிறார். இந்த உலகமானது அதனுடைய சாரம் ஆத்மா. அந்த சாரமே கிடைச்சதுக்கப்புறம் இந்த சக்கை, இந்த உலகம், நாம ரூபம், அதற்குள்ளே இருக்கக்கூடிய எசன்ஸ் சாரமாக இருக்கிறது ஆத்மா. அந்த ஆத்மாவாகவே அந்த நிஷ்டையில் இருப்பவர், சாரமாகவே இருப்பவர், கரும்புக்குள்ளே இருக்கக்கூடிய சாராகவே இருப்பவர், அதை பருகிறவர். இந்த சக்கை அவருக்கு இனிமேல் தேவையில்லை. இந்த நாம ரூபங்கள் இனிமேல் அவருக்கு தேவையில்லை. நாம ரூபம் வெறும் வெசல் தான், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எசன்ஸு தான் நமக்கு தேவை. அது ஆத்மா, பிரம்மம், உண்மை. அதை அனுபவிக்க தெரிந்தவர், அந்த நிஷ்டையில் இருப்பவருக்கு இந்த நாமரூப சக்கை அது யூஸ்லெஸ்ஸு. அதனால் அவர் தூக்கி போடுறார். அதனால் எல்லா அனுபவங்கள் மேலேயும் நாம ரூபத்தின் மேலேயும் விருப்பு இல்லாமல் அமைதியாக அவருடைய மனம் இருக்கிறது. அடுத்து ஏதாவது ஆகிறதுக்கு நாலு பேர்த்துக்கு முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து காட்டணும், அந்த பதவியை அடையணும், இந்த பதவியை அடையணும், அதுவாக ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், மினிஸ்டர் ஆகணும், இந்த பதவிக்கு போகணும், பேர் புகழை அடையணுங்கிற அந்த ஆசையும் ஞானிக்கு அடங்கி விடுகிறது. ஏன் அப்படி அடங்குது? ஏன் அப்படி இயல்பாக எதுவாகவும் நான் இனிமேல் ஆக வேண்டாம், நான் ஆத்மனிஷ்டையில் இருக்கணும்னு ஏன் அவருடைய மனம் இயல்பாக அப்படி அடங்குது அப்படின்னு பார்த்தா, இருக்கிறதுலேயே மிகப்பெரிய அடையாளம் நான் ஆத்மா, பிரம்மம், கடவுள். நான் தான் இந்த பிரபஞ்சத்துக்கே சோர்ஸாக இருக்கிறேன். இருக்கக்கூடிய எல்லா நாம ரூபத்துக்கும் எசன்ஸாக இருப்பவன் நான் அப்படிங்கிற அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற அடையாளம்தான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய அடையாளம். நான் மட்டும்தான் உண்மை, மற்றதெல்லாம் வெறும் தெரிவது, என்னை தவிர வேறொரு பொருளே கிடையாது, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை அப்படிங்கிற ஒரு அடையாளம், ஐடென்டிட்டி. நான் தான் கடவுள் அப்படிங்கிற ஐடென்டிட்டியை விட ஒரு மிகப்பெரிய அடையாளம் நமக்கு இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இதுதான் உண்மையான அடையாளம், மற்றதெல்லாம் வெறும் பொய் கற்பனை. இந்த உண்மையான அடையாளத்தை அடைந்தவர் இனிமேல் வேறு ஏதாவது அடையாளம், நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், நான் அதுக்கு சிஇஓவாக இருக்கிறேன், இந்த பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன்னு இந்த அடையாளத்தை அவர் விரும்புவாரா?
ஹையஸ்ட்டு ஒரு பதவியை அடைந்தவர் அதற்கு கீழான பதவியை அடைவதற்கு விரும்புவாரா? விருப்பம் வருமா அப்படின்னா வராது. ஒரு நாட்டில் highest post suppose prime minister அப்படின்னா அந்த பதவியையே அடைந்த ஒருத்தர் அடுத்தது நான் வந்து ஒரு மினிஸ்டர் ஆகிறேன், ஒரு எம்எல்ஏ ஆகிறேன், ஒரு எம்பி ஆகிறேன்ட்டு யாராவது நீங்கள் ஆயிக்கிங்க அப்படின்னு சொன்னால் அவர் அதை விரும்புவாரானா விரும்ப மாட்டார். ஏன்னா மற்றது எல்லாமே ஒரு லோயர் பதவி. இப்போ இந்த பிரம்மம் நான் ஆத்மா அப்படிங்கிற அடையாளத்தில் அந்த நிஷ்டையில் நிலை பெற்றிருப்பவர், நீங்கள் இந்த பதவியை எடுத்துக்குங்க. ஒரு பதவியையோ அடையாளமோ புகழையோ நாம் அனுபவிக்கணும்னா அதுவாக தன்னை பாவனை பண்ணணும். நான் அப்படிப்பட்டவன், பெரிய ஆள், நான் இந்த பதவியில் இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டா தான் நமக்கு அதில் சுகம் கிடைக்கும். ஆனால் ஞானி ஏற்கனவே பிரம்மமாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு ஆனந்தத்தில் இருக்கார். அதை விட வேறு எதையாவது அடையாளத்தை நாம் எடுத்தோம் அப்படின்னா அது டீ ப்ரொமோஷன். பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவருக்கு இந்த நாட்டில் எந்த பதவியை கொடுத்தாலும் அது டீ ப்ரொமோஷன். அது அவர் விருப்பப்பட்டு ஏற்றுக்குவாரா அப்படின்னா ஏற்றுக்க மாட்டார். பிரம்மமாக இருக்கிறவர் அதை தவிர வேறு எந்த அடையாளம், தேவராக இருந்தாலும் கூட இந்திர பதவியை கொடுத்தாலும் கூட அவருக்கு அது டீ ப்ரொமோஷன். இருக்கிறதுலே ஹையஸ்ட் பதவியை அவர் அடைந்து விட்டார், அடையாளத்தை அடைந்து விட்டார், பிரம்ம பதத்தை அவர் அடைந்து விட்டார், இறைவனடி சேர்ந்து விட்டார். இதுக்கப்புறம் இந்த உலகத்தில் இப்போ இல்லாமல் ஃப்யூச்சரில் அவருக்கு நீங்கள் எந்த பதவியை கொடுத்தாலும் அது அவருக்கு டீ ப்ரொமோஷன். அதனால் எந்த பதவி மேலேயும் அவருக்கு இயல்பாக விருப்பம் இல்லை. அதனால் எதுவாகவும் ஆவதற்கு இந்த உலகத்தில் அதுவாகவும் இதுவாகவும் ஆவதற்கு இனிமேல் அவருக்கு விருப்பம் கிடையாது. ஹையஸ்ட் ஆனந்தத்தை அடைஞ்சதுனால வேற எந்த விதமான சிற்று இன்பத்திலையும் அவருக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் இப்போ அவரை கீழே தான் கொண்டு வரும், துக்கமயமாக மாற்றும், தேவையில்லாதது. வாய் நிறைய சர்க்கரை இருக்கிறவருக்கு இனிமேல் ஸ்வீட்டு தேவையில்லாத ஒன்று. போய் லைனில் நின்று அடித்து பிடிச்சி ஸ்வீட்டை வாங்க வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. வாய் ஃபுல்லாக இனிப்பாக இருக்குது, சர்க்கரையாக இருக்குது. அதனால் தேவையில்லாத வேலைகளை எதுக்கு செய்யணும்? நான் பிரம்ம பதத்தையே அடைந்து விட்டேன், இனிமேல் உலகத்தில் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதனால தான் சந்நியாசம் வாங்கிக்கிறாங்க. இனிமேல் இந்த உலகத்தில் நான் அனுபவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எதை பண்ணாலும் அது எனக்கு நஷ்டமாக தான் முடியும். நிறைவான ஆனந்தத்தில் இருக்கக்கூடிய நான் இனிமேல் உலகத்தில் நான் எதை பண்ணாலும் அது எனக்கு தேவையில்லாத, அது லாஸ், அது நஷ்டம். ஏன் எதுவாகவும் ஆக தேவையில்லை அப்படின்றதுனால ஒரு கோவணத்தை கட்டிட்டு மரத்தடியில் கம்மன்னு உட்காந்துக்கிறாங்க. எதுவும் ஆக தேவையில்லை, எதையும் அனுபவிக்க தேவையில்லை, மினிமம் ஆக்டிவிட்டி. அப்போ நான் என்ன பண்ணுறது? பிச்சை எடுத்து நான் சாப்பிட்டுக்கிறேன். இதுக்கு மேலே நான் எதை பண்ணாலும் அது தேவையில்லாத வேலை. இந்த உலகத்தில் நான் தேவையில்லாத ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ சந்நியாசம் அப்படிங்கிறது ஞான நிஷ்டை, ஆத்ம நிஷ்டைக்கு அப்புறம் இந்த சந்நியாச வாழ்க்கைங்கிறது ஒரு நேச்சுரல் ஃபாலோ த்ரூ. இயல்பாகவே நம்ம பற்றுக்கள் எல்லாம் விலகி ஆசையெல்லாம் அடங்க பெற்று அமைதியாயிரும். அடுத்து அறிதல் விருப்பம். இந்த நாம ரூப பிரபஞ்சத்தில் எதையாவது பற்றி ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கணும், அதனுடைய சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கணும். நாம ரூப பிரபஞ்சத்தில் என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது. காலையில் எந்திரிச்சா நியூஸ் பேப்பரை படிக்கணும், நியூஸை பார்க்கணும், பக்கத்து வீட்டில் என்ன நடந்தது, அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது, அந்த நாட்டில் என்ன நடந்தது, அந்த லோகத்தில் என்ன நடந்ததுன்ட்டு ஏதாவது ஒரு நாம ரூபத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை அது ஞானிகளுக்கு மொத்தமாக அடங்க பெற்றுவிடும். நீ எதை பற்றியும் தெரிஞ்சுக்க தேவையில்லை. ஏன்னா உண்மையை தெரிந்தவருக்கு ஆத்மா தெரிஞ்சிருச்சு, எல்லா நாம ரூபத்தினுடைய எசன்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்படின்னா அந்த பிரபஞ்சத்தையே தெரிந்தவராக ஆகிவிட்டார். பிரபஞ்சத்தினுடைய சோர்ஸ் மூலம் பிரம்மத்தையே அவர் தெரிஞ்சதுக்கப்புறமா இருக்கிறதுலே ஹையஸ்ட் நாலேஜ் உண்மையை தெரிஞ்சதுக்கப்புறமா இனிமேல் பொய்யில் எதையாவது தெரிஞ்சுக்கணுங்கிற அவருக்கு ஆசை இருக்குமா? பிஹெச்டி பண்ணி ஒரு பட் பர்டிகுலர் ஸ்ட்ரீம் லைனில் ஒரு விதமான அறிவில் இருக்கிறதுலே ஹையஸ்ட் டிகிரியை வாங்கின ஒருத்தர் பிஹெச்டி டாக்டரேட்டே வாங்கிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் திருப்பி அவர் பத்தாவது கிளாஸில் போய் உட்காந்து எதையாவது தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை இருக்குமா? அப்படி இருந்தால் அவர் தன்னைத்தானே இழிவுபடுத்தி கொள்கிறார். பிஹெச்டி முடிச்சுட்டு திருப்பி அதெல்லாம் மறந்துட்டு பத்தாவது கிளாஸில் போய் உட்காந்துக்கிட்டார், அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இன்னும் தன்னைத்தானே இழிவுபடுத்தக்கூடிய செயலாக இருக்கும். இப்போ உண்மையையே தெரிந்த கொண்ட ஒரு ஞானி இனிமேல் இந்த நாம ரூபத்தில் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான எந்த ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை. அப்போ எதையும் நான் தெரிஞ்சுக்க வேண்டாம், எதையும் கேட்க வேண்டாம், எதையும் பார்க்க வேண்டாம், எங்கே வேணாலும் என்ன நடந்துட்டு போகுது, எதுலேயுமே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறது ஆத்மா, பிரம்மம், உண்மை, எசன்ஸ். நம்ம அனுபவிக்கிறது ஆத்மானந்தம், பரமானந்தம், பேரானந்தம். நம்மளுடைய அடையாளம் நான் ஆத்மா அப்படிங்கிறது. இந்த நிலையை அடைந்த ஒருத்தர் இயல்பாகவே அறிதல் விருப்பம், ஏதாவது ஆகணுங்கிற விருப்பம், ஏதாவது அனுபவிக்கணுங்கிற விருப்பம் இயல்பாகவே அடங்கப்பெறுகிறது. இங்கே எந்த கட்டுப்பாடும் யாரும் பண்ணலை, எதையும் அடக்கி கொண்டு புலன்களை கான்ஸ்டண்ட்டாக அடக்கிக்கிட்டு யாருமே இருக்கலை. பெரிய பேரானந்தத்தை அடைஞ்சதுனால இயல்பாகவே எல்லாம் அடங்கப்பெறுகிறது. இயல்பாகவே அவர் ஒரு மினிமலிஸ்டிக் லைஃப் ஸ்டைலுக்கு வந்துடுறாரு. ஏன்னா இனிமேல் இந்த பிரபஞ்சம் தேவையில்லாத சக்கை, கரும்பிலிருந்து சாறை எடுத்ததுக்கப்புறம் எப்படி சக்கையை நம்ம குப்பையில் தூக்கி போடுறோமோ அந்த மாதிரி மொத்தமான இந்த பிரபஞ்சத்திலிருந்து சாறை தனியாக பிழிந்து எடுத்தவர், அந்த சாரமாகவே மாறியவர் அவர் ஞானி, ஞான நிஷ்டை. இனிமேல் இவருக்கு இந்த சக்கை தேவையில்லை, அதை தூக்கி போடுறார். இது இயல்பான ஒரு நேச்சுரல் ஃபாலோ த்ரூ.
மகனே, ஏதோ ஒரு புண்ணியவான் உலகியலை உணர்ந்து வாழ்க்கை வேட்கையும் போக விருப்பும் அறிதல் விருப்பும் அடங்கப் பெறுகிறான். இஃதனைத்தும் நிலையற்றவை, தாபத்ரயங்களால் மாசுற்றவை, சாரமற்றவை, இகழ்ந்து ஒதுக்கத்தக்கவை என்று நிச்சயித்தவன் அமைதி கொள்கிறான். மேலும் பாடல்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.